வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம வந்து ஒரு நாடகத்தமிழை பார்க்கலாம். நாடகத்தமிழை என்ன பார்க்க போகிறோம்னா, கடைசி விவசாயின்னு ஒரு திரைப்படம் வந்தது. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். அந்த விவசாயம் எப்படி நலிந்து கொண்டு வருகிறது, அதுக்கு அந்த கடைசி விவசாயி எப்படி போராடுகிறார், அது கூட அவர் ஏன் கடைசி விவசாயியாக இருக்கிறாருன்னா, அந்த ஊர் அந்த குலதெய்வ அந்த ஊர் கோயிலுக்கு வந்து கும்பிடும்போது அந்த விதை நெல் கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். அந்த விதை நெல் வரைக்குமாவது அவர் பயிரிட்டு சே விவசாயம் பார்க்க வேண்டிய இடத்துல அவர் இருக்கார். அது கூட ரெண்டு மரக்கான்னு சொல்கிறாரு. ரெண்டு மரக்கானா எவ்வளோன்னு அந்த நீதிபதி கூட ஒரு இடத்துல கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த குறைஞ்சபட்சம் வரைக்கும் தான் நெல் விதைக்க முடியுது. ஏன்னா நீர் வசதியெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கதை போகுது. மிகவும் அந்த விவசாயத்தின் முக்கியத்தை சொன்ன மிக அழகான ஒரு திரைப்படம் அது. அதில் ஒரு சில காட்சிகள் தான் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையான காட்சி. நல்லாண்டின்னு ஒருத்தர் நடிச்சிருந்தார். ரொம்ப அற்புதமான யதார்த்தம்னா என்னென்னா அதான் யதார்த்தம். யதார்த்தத்துக்கு இதுதான் அப்படின்னு விளக்கம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான நடிப்பு அந்த பெரியவர். அந்த பெரியவர் எண் எண்பத்தொண்ணூறு வயசு இருக்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி இருப்பார் அவர். எந்த ஒரு மேக்கப்பும் இல்லாமல் ஒரு எளிய மக் விவசாயி எப்படி இருப்பார் அப்படி இருக்கிறார். மிக அழகு அது. நூறு நாள் வேலை திட்டத்தில் அவர் வேலை செஞ்சிட்டு இருந்தாராம். அவரை கூப்பிட்டுட்டு வந்து நடிக்க வச்சாங்களாம். ரொம்ப இயல்பாக அவ்வளோ அழகாக ஒரு என்ன சொல்லுவாங்க, அப்படி அப்படி கா அப்படி சுவாசிக்கிற மாதிரி வே நடிச்சிட்டு போயிடுறாரு. ரொம்ப அற்புதம் அது. அவர் வந்து காது கேட்காத மாதிரி நடிச்சிருக்காரு. அதனால் கூட ஒருத்தர் அவர் அவர் வந்து மயிலை மயில்களை வந்து மூணு மயில்களை கொன்று புதைச்சதாக அவர் மீது ஒரு கேஸ் போடப்பட்டு அது நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு வருது. அப்போ அந்த வழக்கு வரும்போது அந்த நீதிபதி வந்து அந்த அவர்கிட்ட விசாரிக்கிற மாதிரி, அப்போ நீதிபதி அம்மா வந்து அவர் காது கேட்கலன்னு தெரிஞ்சு கூட இருக்கிறவர்கிட்ட கேட்குறாங்க. நீதிபதி ஏன் மயிலை கொன்று புதைச்சாராம் அப்படின்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த கூட இருந்தவர் சொல்கிறாரு, கையிலே சைகை காட்டுறாரு, மயிலை கொன்று புதைச்சல்ல, அது ஏன் கொன்று புதைச்சேன், மயிலை புதைச்சல்ல அது கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அவருக்கு புரியுது. அப்போ அந்த நீதிபதி கேட்குறாங்க, மயில் தோட்டத்தில் செத்து செத்து கிடந்துச்சு எடுத்து புதைச்சேன்னு நீதிபதி கிட்ட அவர் சொல்கிறாரு. ஒரு ஆண் மயில், ரெண்டு பெண் மயில். யாராவது உண்மையிலே அவங்க கொண்டு வந்தாங்கன்னா இதெல்லாம் கணக்கு சொல்லுவாங்களா? அவரே சொல்கிறார், வழியே வந்து தன்னாலே சொல்கிறார், ஒரு ஆண் மயில் ரெண்டு பெண் மயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது நீதிபதி கேட்குறாங்க, ஏன் கொண்டாருன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அப்படி தான் வழக்கு அவர் மேலே ப பதியப்பட்டிருக்கு, அதனால் ஏன் கொண்டாருன்னு கேளுங்கன்றாங்க. அதுக்கு சே மயில் வந்து செத்து போச்சுன்னா புதைக்கக்கூடாது, அதை அவர்கிட்ட சொல்லணும், அதை இவர்கிட்ட சொல்லணும்னு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரையோ அந்த போலீஸ் அந்த க காவல்துறை அலுவலரையோ சொல்கிறாரு. அவர்கிட்டலாம் நீங்கள் சொல்லணும், இப்போ பாரு நீ தான் மயிலை கொன்னேன்னு கொண்டேன்னு சொல்கிறாங்க கொண்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொன்ன, நான் கொல்லலை, ஆறு சொன்னது, ஆறு சொன்னது உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனே கேட்குறாரு. கொண்டன்னுட்டு இந்த சுப்பிரமணிய வாகனத்தை யாராவது கொல்ல முடியுமா? அதாவது அவர் வந்து மயிலை பாருங்கள், ஒரு தெய்வீக தன்மையோட இணைச்சிக்கிட்டு பக்தியோட இணைச்சிக்கிட்டு அந்த புனிதம் நம்ம கொல்ல முடியாதுன்ற மாதிரி அந்த மனப்பக்குவம் அவருக்கு இருக்கிறது அந்த பேச்சிலே வெளிப்படுது. இந்த தே ம மயில் வாகனத்தை யாராவது கொல்ல முடியுமா? அந்த அழகான மயிலை யாருன்னா கொல்ல முடியுமா? அந்த ஒரு ஜீவனை ரசிக்கிற தன்மை எல்லாமே வருது. அந்த ம அழகான மயிலை யாருன்னா கொல்ல முடியுமா? நான் கொல் நான் போய் கொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யார் சொன்னது அது? நீ என்ற இப்படி சொல்கிற அப்படின்னு அந்த கூட கே கேட்கறதுக்கு உதவி செய்யறதுக்காக வந்திருக்கிற மனுஷனே சொல்கிறாரு. அப்புறம் போலீஸை காமிச்சு, இதை இவர் சொன்னாரா கொண்டன்னுட்டு அப்படின்றாரு. அந்த போலீஸ் மனிதன் தான் வந்து நம்ம கொன்னுட்டேன்றதை சொல்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த அவர் சொல்கிறார், ஐயா இந்த கேஸ் இன்ஸ்பெக்டர் யார் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த நீதிபதி அம்மா கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், அந்த ஒரு ஏரியா சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறார். அப்போ அந்த இன்ஸ்பெக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மூணு தடவை கூப்பிடுறாங்க. அப்போ நீதிபதி சொல்கிறாங்க, அவரை கேட்குறாங்க, அந்த போலீஸை கேட்குறாங்க. கேஸ் எழுதின நீதிபதியை பதிஞ்ச கே நீதிபதியை அது இன்ஸ்பெக்டரை வர வச்சு என்ன சார் கேஸ் இது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, மேடம் ஐ விட்னஸ் இருக்குது மேடம், அதை வச்சு தான் மேடம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணேன் அப்படின்னு சொ ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யார் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க வந்து மிக குறைந்த சொற்கள் தான், ஒரு வாதம் எதிர்வாதம் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு முனிசிபல் கோர்ட்டு மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப கம்மியாக பேசுகிறாங்க. அழகாக நீதிபதி ரொம்ப கம்மியான வார்த்தைகள் தான், ஒவ்வொரு சொற்களுமே வந்து அவ்வளோ தேவையான கருத்தாழ்மிக்க சொல்ல பேசுகிறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஐ விட்னஸ் இருக்குது மேடம் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்ஷன் சொல்கிறார். வர சொல்லுங்க அப்படின்றாங்க. சரி வராங்க. அப்போ அந்த அந்த ஐ விட்னஸ் வந்து போலீஸ்கார் கூப்பிட்றாரு, யோ வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அந்த நீதிபதி கேட்குறாங்க, என்ன பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அந்த கருத்தை திணிக்காமல் உண்மையாக என்ன நடந்துன்னு அவர் சொல்லணுன்றதுக்காக என்ன பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் காட்டுக்கு போயிட்டு வரும்போது அவர் மா அவர் வந்து தோட்டத்தில் மயிலை கொன்று புதைச்சதை பார்த்தேம்மா அப்படின்றாரு. அது அதுக்கப்புறம் வர்ற வசனம் தான் ஒரு நீதி வாழ்கிற ஒரு வசனம். நீதி எந்த இடத்துல வாழுதுன்றதை அது எப்படியெல்லாம் பேசணும், நீதிபதிகளோ அந்த வழக்கறிஞர்களோ எப்படி பேசணுன்றதுக்கு ஒரு முன்னுதாரணம். அப்போ அந்த நீதிபதி கேட்குறாங்க, அவங்க கொன்னதை பார்த்தீங்களா புதைச்சதை பார்த்தீங்களா? மிக அழகான ஒரு கேள்வி அது. எது அந்த உண்மையை வர வைக்கக்கூடிய அந்த கேள்வி. அப்போ அந்த சாட்சி சொல்ல வந்த மன ஐ விட்னஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதன் சொல்கிறாரு, புதைச்சதை பார்த்தேம்மா அப்படின்றாரு. அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டருக்கு வந்து தப்பாக போயிடுது. ஏன்னா புதைச்சதை பார்த்தா இப்போ கொன்னதை பார்க்கலன்னு வருது, அப்போ நம்ம தப்பாக கேஸ் போட்டோன்ற வருது. அதுக்காக ஐயோ என்கிட்ட என்ன சொன்னியா அதை சொல்லியா அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு. நம்ம என்கிட்ட சொன்ன மாதிரி சொல்லு, என்கிட்ட நீ இப்படி தான் சொன்னேன்ற மாதிரியாவது சொல்லுன்ற மாதிரி எடுத்து கொடுக்குறாரு. அப்போ அது நீதிபதி சொல்கிறாங்க, இருங்க சார், நீங்கள் நீங்கள் அப்படி அந்த நீ அந்த இன்ஸ்பெக்டரை அடைக்கிறாங்க அந்த அம்மா, நீங்கள் இருங்க சார், அவரை போட்டு குழப்பாதீங்க, அவர் சொல்கிற சொல்லட்டோன்ற மாதிரி சொல்லிவிட்டு, நீங்கள் கொன்னதை பார்க்கல இல்லை அப்படின்றாங்க. இல்லைம்மா அப்படின்றாங்க. அப்போவா சரி போங்க அப்படின்றாங்க. அவ்வளோதான் விசாரணை. ரொம்ப அழகான நறுக்கு தெரிச்ச மாதிரி வசங்கள் கொண்ட விசாரணை. அப்புறம் அந்த அப்புறம் அந்த கோர்ட்டில் அந்த கேஸை பார்த்துட்ருக்கிற ஒரு சிறிய ஒரு பெண் பேசுகிற மாதிரி ஒரு வசனம். கரெக்டாக அந்த அம்மா என்ன பாயிண்ட்டை பிடிச்சி கேட்டாங்க பார்த்தியா, அப்பா அந்த அம்மா எலெக்ஷனில் நின்னாங்கன்னா நான் ஒரு காசு கூட வாங்காமல் ஓட்டு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து வர காட்சியும் மிக அழகாக இருக்கும், மிக அற்புதமான காட்சி. அதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம். கடைசி விவசாயி என்ற திரைப்படம் ரொம்ப தேசிய விருதும் வாங்கிய படம். அந்த மாதிரியான ஒரு படம். அந்த படத்தில் தேசிய விருது வாங்கின அந்த நல்லாண்டி என்பவர் படம் தேசிய விருது அறிவிக்கும் முன்னவே அவர் இறந்துட்டார். அந்த அது ஒரு சோகம். அது மிக நல்ல ஒரு காட்சி, பாருங்கள். நன்றி, வணக்கம்.